ரஹீம் அன்பு நெஞ்சங்களே சில மக்களுக்கு பேயை கண்டால் பயம் நாயை கண்டால் பயம் இருளை கண்டால் பயம் ஒளியை கண்டால் பயம் உருவத்தை கண்டால் பயம் இரவில் பயம் பகலில் பயம் தனிமை பயம் எதை பார்த்தாலும் பயம் இது ஒரு பெரும் நோய் சகோதரர்களே மனம் சம்பந்தப்பட்ட ஒரு பெரிய நோய் இந்த பயம் என்பது இந்த பயம் வாழ விடாது நல்லா பாதுகாக்க வேண்டும் இந்த பயத்தோடு இருக்கக்கூடியவர்கள் ஒரு மனைவி மக்களுக்கு என்று ஒரு ஆபத்து வரக்கூடிய நேரத்தில் கூட அவர்கள் கோலையாகி விடுவார்கள் அவர்களுக்கு நேரம் இருக்கின்ற ஆபத்துக்களை தடுத்து நிறுத்த முடியாமல் கையறு நிலையிலே அவர்கள் ஆகிவிடுகிறார்கள் பின்னாடி இதை பற்றி அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க மனதால் ரொம்ப அழுவாங்க நமக்கே இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயப்படுவாங்க ஒரு சின்ன கனவு கண்டால் கூட அந்த கனவே ஒரு பெருசாக ஒரு தீமையான கனவு ஒரு கெட்ட கனவு வந்துருச்சுன்னு சொன்னால் அந்த கனவையே நினச்சி நினச்சி பார்த்து வாழ்க்கையினுடைய அமைதியெல்லாம் தொலைத்து கொள்வாங்க இந்த பயம் வந்து முகமது ரசூல்லாஹி சல்லா அலிஸ்லாம் அவர்கள் வன்மையாக கண்டித்த ஒரு பாவம் பெருமானார் சல்லல்லா அலுவலிஸ்லாம் அவர்கள் கோழைத்தனத்தை விட்டும் பயத்தை விட்டும் அல்லாஹ் இடத்தில் அதிகம் பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள் ஏன்னா பயம் இல்லை என்ற பயம் இல்லாமல் இருந்தால் மட்டுமே அவனால் காரியமாற்ற முடியும் தைரியமாக அல்லாவுடைய அர்ப்பணிப்புக்குள்ள காரியங்களை அவனால் துணிந்து செய்ய முடியும் ஒரு நோய் நொடி ஆட்படக்கூடிய நேரத்தில் அவன் பயந்து செத்துக்கிட்டு இருந்தான்னு சொன்னால் அவனுக்கு இருக்கக்கூடிய அந்த நோயை அதிகமாகி அவன் சீக்கிரத்திலேயே காலாவதி ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் அதனால் இது போன்ற சூழ்நிலைகளிலிருந்து அல்லஹனை பாதுகாக்க அல்லாஹு தந்த ஒரு மாபெரும் கொடை ஒரு மிகச்சிறந்த ஒசிஃபா அபுல் ரபுல்லாலமியினுடைய தில்கர் ருசுலு என்று சொல்லக்கூடிய மூன்றாவது ஜுசுவில் இடம்பெற்ற சூரா பக்ராவினுடைய முத்தாய்ப்பான ஆயத்தாக இருக்கக்கூடிய எல்லா ஆகமங்களிலும் ரபுல் ஆலமீனால் படைக்கப்பட்ட அனைத்து வேதங்களிலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீனால் உருவாக்க ரபுல் ஆலமீனால் இறக்கி அருளப்பட்ட அனைத்து வேதங்களிலும் இடம்பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒசிஃபா ஆயத்தல் குறிசி என்பது ஆயத்தல் குறிசி நீங்கள் சாதாரணமாக போடக்கூடாது ஏதோ சின்ன பிள்ளையில அம்மா வாப்பா சொல்லி கொடுத்தாங்க அசர்த்து சொல்லி கொடுத்தாரு அதை நாங்கள் சின்ன பிள்ளைகளும் எல்லாம் பயாட் பண்ணி வச்சிருக்கிறோண்டு நல்ல பைஹாட் பண்ணி வச்சிருக்கிறீங்க அது அதிகம் ஓதப்படுதுன்றதுனால அதனுடைய அகமியத்தையும் அதனுடைய விசேஷமான சலுகையையும் விசேஷமான குணத்தையும் உங்களுக்கு தெரியாமல் போய்விடக்கூடாது அதிகம் ஓதப்படுகிறது என்பதற்காக அதனுடைய விசேஷமான குணம் அதனுடைய சக்தி அதனுடைய சூப்பர் பவர் உங்களுக்கு தெரியாமலேயே போய்விடும் அதனால அந்த பவரை தெரிஞ்சு ஓதுங்க அந்த அர்த்தத்தை உள்வாங்கி ஓதுங்க அந்த ஆயத்து எவ்வளோ பெரிய மகத்துவம் மிக்கது அப்படின்றத நீங்கள் உணர்ச்சி பூர்வமாக இதயத்தில் தாங்கின் ஷாலில் ஓதுங்க ஒரு பெரிய வெற்றியை தரும் எப்போது ஓதுவது அன்பிற்குரிய அல்லாவின் பெருமக்களே ஆயத்தில் குறிசிக்கு இந்த நேரம் இந்த காலம் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது காலையில் இருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு தோதுவான நேரம் எதுவோ அந்த நேரத்தில் ஓதுங்க முக்கியமாக குறிப்பாக இரவு நேரத்தில் அதிகமாக ஓதுங்க நீங்கள் தூங்கப் போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய வழமையான ரொட்டீனான ஔராதுகள் இருக்குமல்லவா அந்த அவுராதில் பிரதானமான பங்கை வகிக்கக்கூடியதும் முதலிடத்தை வைக்கக்கூடியதுமாக எது இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஆயத்தில் குறிச்சி இருக்க வேண்டும் சகோதரர்களே அல்லாஹு من الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. أولك سكرين لهم درجرين. واي திரும்ப திரும்ப ஓதுங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை முறை ஓதுவது ஒரு நாளைக்கு உங்களுடைய ஒன்றாக இந்த ஆயத்தில் குறிச்சி உங்களுடைய நாவுகளில் ஏழு தடவை உச்சரிக்கப்பட வேண்டும் ஏழு தடவை ஓதப்பட வேண்டும் ஓதி முடிச்ச பிறகு அலமது இல்லா ஓதி முடிச்ச பிறகு உங்களுடைய கைகள் அப்படி எடுத்துக்கொள்ளுங்க எடுத்துக்கொண்டு பக்கத்தில் வாயின் பக்கத்தில் வைத்துக்கொண்டு கொண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஊதணும் ஷிஃபா சொன்னால் ஆரோக்கியம் அர்த்தம் அந்த வார்த்தை அப்படி உச்சாடனம் செய்து ஷிஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஊதி அப்படியே முகமெங்கும் தடவி கொள்ள வேண்டும் உடமெங்கும் தடவி கொள்ள வேண்டும் முக்கியமாக குறிப்பாக தலை இதய பகுதி அதிகமாக அழுந்த தடவ வேண்டும் இப்படி நீங்கள் செய்கின்ற பட்சத்தில் உங்கள் உடலில் தொட்டி இருக்கக்கூடிய அலர்ஜியாக இருக்கக்கூடிய இந்த பயம் பேயை கண்டால் பயம் நாயை கண்டால் பயம் ஊரை கண்டால் பயம் உலகை கண்டால் பயம் இந்த பயம் எல்லாம் அடித்து விரட்டப்படும் சகோதரர்களே இந்த ஆயத்து ஒரு தாய் போல இந்த ஆயத்து ஒரு ஒரு பெரிய கார்டியன் போல இந்த ஆயத்து ஒரு ஷோல்டரை போல என்பதை நீங்கள் உணர்ந்து ஓதுங்கள் இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன் லைக் செய்யுங்கள் ஷேர் செய்யுங்கள் இது புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட சேனல் உங்களை போன்ற மக்களுடைய நல்லாதரவை இந்த சேனல் எதிர்பார்க்கிறது எல்லாம் வல்ல இறைவனுடைய கருணையை அதற்கு பிறகு உங்களுடைய எதிர்பார உங்களுடைய ஆதரவை எதிர்பார்க்கிறது நிறைய மக்களுக்கு இந்த சேனலை பற்றி அறிமுகம் செய்யுங்கள் ஜசாக் கல்லா அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லா